வணக்கம். இன்று இருபத்தொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமைக்கான உங்களது ராசி பலன்கள். இந்த நாள் அனைத்து ராசிகளுக்கும் சிறப்பான நாளாக அமையட்டும். மேஷம், புதிய முயற்சிகளில் தைரியமாக செயல்பட வேண்டிய நாள். சின்ன சங்கடங்கள் வந்தாலும் சுலபமாக தீர்ந்துவிடும். குடும்பத்தினருடன் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். விநாயகரை வழிபடுவது மிகச் சிறப்பு. ரிஷபம், ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். உழைப்பிற்கு நல்ல பலன் கிடைக்கும். உறவுகளால் மகிழ்ச்சி ஏற்படும். சிவபெருமானுக்கு பசும்பால் அபிஷேகம் செய்து வணங்கிட வேண்டும். மிதுனம், சற்று பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். பணவரவு சற்று குறைவாக இருக்கும். திட்டங்களில் தாமதங்கள் ஏற்படலாம். துர்க்கை அம்மனை வணங்கிட துயரங்கள் நீங்கும். கடகம், இது ஒரு சிறப்பான நாள். குடும்பத்தில் நிம்மதி நிலவும். வேலையில் சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும். சந்திரனுக்கு வெள்ளைப்பூ சார்த்தி வணங்குதல் நன்மை. சிம்மம், தொழிலில் வளர்ச்சி தெரியும். குடும்பத்தில் அனுகூலமான நிலை ஏற்படும். பயண யோகம் உண்டு. சூரியனுக்கு தாமரைப்பூ சார்த்தி வணங்குதல் நன்மை. கன்னி, புதிய பொறுப்புகள் கூடும். சிறு சங்கடங்கள் ஏற்படலாம். எதிலும் நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்தல் சிறப்பு. துலாம், புதிய அறிமுகங்கள் மூலம் வாய்ப்புகள் உருவாகும். பணவரவு சீராக இருக்கும். உறவுகளால் மகிழ்ச்சி ஏற்படும். மகாலட்சுமிக்கு வெள்ளி விளக்கேற்றி வணங்க வேண்டும். விருச்சிகம், சண்டை சச்சரவுகளை தவிர்க்க வேண்டிய நாள். பழைய பிரச்சனை ஒன்று மேலெழலாம். சிறு மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அவசியம் அமைதியாக இருக்க வேண்டிய நாள். சனி பகவானுக்கு எண்ணெய் விளக்கேற்றி வணங்கினால் சங்கடங்கள் நீங்கும். தனுசு, உங்களது முயற்சிகள் பயனளிக்கும். செய்யும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். உறவுகள் வழியாக ஆதரவு உண்டு. ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சார்த்தி வணங்க வேண்டும். மகரம், உணர்வு பூர்வமான எந்த முடிவுகளையும் இன்று எடுக்கக்கூடாது. வரவு செலவில் மிகுந்த கவனம் தேவை. குடும்பத்தில் அமைதி தேவைப்படலாம். கோவிலுக்கு சென்று நவக்கிரகங்களை ஒன்பது முறை வலம் வருவதால் சங்கடங்கள் தீரும். கும்பம், நல்ல சந்தர்ப்பங்கள் உண்டாகும். வீண் செலவுகளை தவிர்க்க வேண்டும். ஆன்மீகத்தில் ஈர்ப்பு அதிகரிக்கும். துர்க்கை அம்மனுக்கு செம்பருத்தி பூ சார்த்தி வணங்குதல் சிறப்பு. மீனம், இன்று ஒரு சிறந்த நாள். மன நிம்மதி நிறைவாக இருக்கும். பணவரவு சிறப்பாக இருக்கும். குரு பகவானுக்கு மஞ்சள் பூ சார்த்தி வணங்குதல் நன்மை. இந்த நாள் உங்களது எண்ணங்கள் அனைத்தும் சிறப்பாக நிறைவேற உங்களுக்காக இறைவனை பிரார்த்திக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யவும். உங்களது எண்ணங்களை அவசியம் கமெண்டில் பதிவிடவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.